முன்பாக நான் நிற்கும்போது என்னுடைய சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளும் தெரிகின்றது. அப்படி சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளும் தெரிகின்ற போது நான் சரி உள்ளவனாக இருக்கிறேனா, கரெக்ட் உள்ளவனாக இருக்கிறேனா என்று சொல்லி அது என்னை அடையாளம் காட்டி கொள்கிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, ஒரு சாதாரண கண்ணாடியை அப்படி என்னை அடையாளம் காட்டுகிறது என்று சொன்னால், என்னை அடையாளப்படுத்துகிறது என்று சொன்னால், என்னை மற்றவர்களுக்கு முன்பாக காண்பிக்க அது எனக்கு உதவி செய்கிறது என்று சொன்னால், நான் வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு முன்பாக முன்மாதிரியாக நடக்குவதற்கு, ஆமென், வசனம் என்னும் அந்த கண்ணாடி, அந்த கண்ணாடியை நான் பார்க்கும்போது அது என்னை எங்கே கொண்டு செல்லும் என்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நிறுத்தும். எப்படி தெரியுமா? நான் என்னுடைய விசுவாசத்தில், என்னுடைய அன்பில், என்னுடைய நீடிய பொறுமையில், என்னுடைய தயவில், நற்குணத்தில், சாந்தத்தில், இச்சையடக்கத்தில், இப்படிப்பட்ட குணத்திற்கு நேராக அது என்னை கொண்டு செல்வதற்கு என்ன செய்யணும்னா உதவி செய்கிறது. அதனாலே நான் வசனம் என்னும் கண்ணாடிக்கு நேராக என்னை நான் ஒப்பிட்டு பார்க்கும்போது அவரை நோக்கி பார்க்குவதற்கு அந்த வசனம் என்னும் கண்ணாடி இந்த நாளிலே எனக்கு உதவி செய்கிறது. ஆமென். அப்படி செய்ய ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மளை நடத்துவார். ஆமென்.